Viewers, welcome to PM Career Guidance. இன்றைய வகுப்புல Letter Series, அதாவது ஆல்பபெட் சீரியஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்பபெட் சீரியஸ்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்கள் வரிசையை தான் வந்து டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ப்ரீவியஸ் கிளாஸ்ல நம்ம நம்பர் சீரியஸ் பார்த்தோம். இன்கேஸ் நீங்க யாராவது இன்னும் நம்பர் சீரியஸ் பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்பர் சீரியஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 4 டைப்ஸ்ல இருந்தா கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இந்த 4 டைப்ஸ் கான்செப்ட் என்ன, எந்த டைப்ல ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணணும் ஒரு கொஸ்டினை அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த வீடியோ கிளாஸஸ்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிருப்போம். ஸோ அதனால அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா அமையும். ஸோ அதை வாட்ச் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Letter Series இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுல நீங்க கொஸ்டின் சால்வ் பண்ணும்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னங்கிறது தெரியும். ஸோ ஆல்பபெட்ஸ் அப்படின்னா என்னன்னா இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய அந்த லெட்டர்ஸ். ஸோ அப்ப எத்தனை ஆல்பபெட்ஸ் இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னா 26 ஆல்பபெட்ஸ் இருக்கு. அப்ப எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஏல ஸ்டார்ட் ஆகி இசட்ல எண்ட் ஆகும். சோ இதுதான், இதை வச்சு உங்களுக்கு ஒரு பசில் மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதுதான் எழுத்துக்கள் வரிசை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ எப்பவுமே நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் சால்வ் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் ஆல்பபெட்ஸ் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நம்பர் போட்டுருங்க. ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3ன்னு போட்டுட்டு இசட்க்கு 26 வர மாதிரி நம்பர்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். CEIKQOQ இந்த வரிசையில வரக்கூடிய அடுத்த லெட்டர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ இங்க ஆல்பபெட்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த எழுத்துக்கள் வரிசையில அடுத்த லெட்டர் என்னவா வரும்னு கேக்குறாங்க. சோ இது இங்க நீங்க பார்க்கும் பொழுது இந்த லெட்டர்ஸ் நீங்க எழுதிருந்தீங்க அப்படின்னா ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? சி. சில இருந்து செகண்ட் லெட்டருக்கு எவ்வளவு கேப்? 1 கேப் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இ டு ஐ போயிருக்கு. அப்ப இ இங்க இருக்கு, இ டு ஐ அப்படின்னா இங்க வருது. சோ இப்ப எத்தனை லெட்டர் கேப்னா 1 2 3. அப்ப 3 லெட்டர்ஸ்க்கு அப்புறம் ஐ. அடுத்தது ஐல இருந்து கேக்கு பாருங்க. ஐ டு கே அப்படிங்கும் பொழுது எகைன் ஒரே ஒரு லெட்டர் தான் நடுவுல ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்தது கேல இருந்து ஓக்கு போகணும். ஓக்குனா 1 2 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணி இங்க வரணும். கரெக்டா? சோ அப்ப எகைன் ஒரு 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்ப ஓ கிட்ட வந்தாச்சு. ஓல இருந்து கியூ போகுது. கியூக்கு எத்தனை லெட்டர் தான் ஸ்கிப் ஆயிருக்கு? 1 லெட்டர். அப்போ இது என்ன பேட்டர்ன்ல ஃபாலோ ஆகுதுன்னா 1 3 1 3 1, அடுத்த 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணும். அப்ப கியூல இருந்து 3 லெட்டர்ஸ்னா 1 2 3. இந்த 3 லெட்டர்ஸை விட்டுட்டு அடுத்து என்ன வரும்? You. So இப்ப ஆன்சர் என்ன? யூ. அவ்வளவுதான். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். அதாவது அங்க கொடுத்திருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாமே ஏதாவது ஒரு சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணும். சோ இங்க கொடுத்திருக்க லெட்டர்ஸ் எல்லாமே 1 லெட்டர் ஸ்கிப், அதுக்கப்புறம் 3 லெட்டர் ஸ்கிப் ஆகுது, அதுக்கடுத்து again 1 letter 3 letter, again 1 letter 3 letter. So அப்போ 1 3 1 3 1 அப்படிங்கிற பேட்டர்ன்ல ஃபாலோ ஆகுது. ஓகேங்களா? சோ அப்ப இந்த கியூக்கு அடுத்து 3 லெட்டர் ஸ்கிப் ஆகணும். அப்ப 3 லெட்டர்ஸ்க்கு அப்புறம் எந்த லெட்டர் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூ வரும். புரியுதா? நெக்ஸ்ட் Second question B D F I L P. ஓகேங்களா? பி எங்க இருக்கு? செகண்ட் லெட்டரா இருக்கு. இங்க இருந்து டிக்கு வரணும் அப்படின்னா எவ்வளவு ஸ்கிப் ஆகுது? ஒரே ஒரு லெட்டர் சிங்கிறது மட்டும் தான் நடுவுல ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ ஒன் லெட்டர் ஸ்கிப். அடுத்தது டில இருந்து எஃப் போகணும். அப்ப டி இங்க இருக்கு, எஃப் இங்க இருக்கு. சோ அப்ப இங்கேயும் நடுவுல எத்தனை லெட்டர்ஸ் தான் இருக்கு? Only one letter. அடுத்தது எஃப் டு ஐ அப்படிங்கும் பொழுது எஃப் இங்க இருக்கு, ஐ எங்க இருக்கு? இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப இப்போ எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 லெட்டர்ஸ் வந்து ஸ்கிப் ஆயிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ஐல இருந்து எல்க்கு போகணும். அப்ப ஐ டு எல் அப்படின்னா இங்க இருந்து இங்க போகும்பொழுது நடுவுல எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு? 2 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்ப எகைன் 2 லெட்டர் ஸ்கிப். அடுத்தது எல்ல இருக்கும். இங்க எல்ல இருந்து இப்ப பிக்கு வரணும். அப்ப எத்தனை லெட்டர்? 1 2 3. 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணாதான் அடுத்து வர முடியுது. சோ அப்ப இங்க இருக்கக்கூடிய நம்பர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த பேட்டர்ன் புரிஞ்சிடும். 1 1 2 2, அடுத்து என்ன வரணும்? 3 3 அப்படின்னு வரணும். சோ அப்ப இப்போ பில இருக்கீங்க, இங்க இருந்து ஒரு 3 லெட்டர்ஸ் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த லெட்டருக்கு போகணும். அப்ப 1 2 3 இந்த 3 லெட்டர்ஸை விட்டுட்டு அடுத்து போறோம் அப்படின்னா அடுத்து டீக்கு வரணும் இங்க. ஓகேங்களா? சோ இதுதான். அப்ப 1 1 2 2 3 3 லெட்டர் ஸ்கிப் ஆகி பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிறது. அப்போ அடுத்த லெட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டி. அப்ப கரெக்ட் ஆன்சர் என்னது? டி. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி கொடுத்திருக்க அந்த லெட்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். எப்பவுமே ஒரே சீக்வன்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது. முன்னாடி பாத்தீங்கன்னா 1 3 1 3 1 3 1 3 மாறுனுச்சு. இங்க 1 1 2 2 3 3 அப்படின்ற மாதிரி போகுது. அடுத்து 1 2 3 4 5னு கூட போலாம். எப்படி வேணாலும் போலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 2 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். AIBJCK அப்படின்னு இருக்கா? சோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு செட் செட்டா குடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒவ்வொரு லெட்டர்ஸா இண்டிவிஜுவலா கொடுத்தாங்க. பட் இப்போ இந்த மாதிரி செட் செட்டா குடுக்குறாங்க அப்படின்னா ஒண்ணு கண்டினியூஸாவும் இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒவ்வொரு செட்லயும் இருக்கக்கூடிய முதல் லெட்டர்ஸ்லாம் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும். இப்போ ஃபர்ஸ்ட் செட்ல இருக்கிறது ஏ ஃபர்ஸ்ட் லெட்டர், செகண்ட் செட்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? பி, அடுத்து தேர்ட் செட்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? சி. அப்போ இதெல்லாம் அப்படியே கண்டினியூஸா வருது. அப்ப ஏ பி சி, அப்ப அடுத்து என்ன வரணும்? அடுத்த செட்டுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் டி வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய செகண்ட் லெட்டர் எல்லாம் ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணும். இங்க ஐ இருக்கா? ஐக்கு அடுத்து என்ன வருது? ஜே. அப்ப I J, ஜேக்கு அடுத்து என்ன இருக்கு? கே. அப்ப கேக்கு அடுத்து என்ன வரும்? எல். அவ்வளவுதான். சோ அப்ப செகண்ட் லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு பேட்டர்னையும் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு பேட்டர்னையும் ஃபாலோ பண்ணுது. அப்ப ஆன்சர் என்ன? டி எல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின் சொல்லலாம். அடுத்து இங்க 3 3 லெட்டர்ஸா கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த 3 3 லெட்டர்ஸா கொடுத்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் அந்த மாதிரிதான் செக் பண்ணணும். எல்லா செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு எல்லாம் கனெக்ஷன் பாருங்க. இப்ப பி ஓ N M இருக்கா? சோ இப்ப பிங்கிறது இங்க இருக்கு. பில இருந்து அப்படியே ரிவர்ஸ் போங்களேன். பி ஒரு ஸ்டெப் முன்னாடி ஓ, ஓக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி என், என்னுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி எம், எம்முக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி என்ன வரும்? எல். அப்போ இதுக்கு அடுத்து எம்முக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர் எல்னு வரும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டரை கண்டுபிடிச்சாச்சு. இங்க ஒரே ஒரு ஆப்ஷன் தான் எல்ல ஸ்டார்ட் ஆகுது. சோ அதனால நீங்க எல்யூபின்னு எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இன்கேஸ் உங்களுக்கு நன் ஆஃப் this அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்தாலோ இல்ல உங்களுக்கு 2-3 ஆப்ஷன்ல எல்ங்கிற லெட்டர்ல ஸ்டார்ட் ஆனாலும் நீங்க அடுத்து செக் பண்ணணும். ஓகேங்களா? சோ அப்ப அடுத்து செகண்ட் லெட்டருக்கு செக் பண்றேன். எம், அடுத்த செட்ல செகண்ட் லெட்டர் ஓ. அப்ப எம்ங்கிறது எங்க இருக்கு? இங்க இருக்கு. சோ 13th லெட்டர்ல இருந்து அதுக்கு அடுத்த லெட்டர் 15th லெட்டரா மாறுது. அப்போ ஒரு லெட்டர் ஆனது ஸ்கிப் ஆயிருக்கு, ஒரு லெட்டர் நடுவுல விடுபட்டு இருக்கு. அடுத்தது ஓக்கும் கியூக்கும் செக் பண்ணுங்களேன். அடுத்த செகண்ட் தேர்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய செகண்ட் லெட்டருங்கும்போது கியூ. அப்ப ஓ இங்க இருக்கு, கியூ இங்க இருக்கு. அப்ப இந்த ரெண்டு லெட்டருக்கும் நடுவுலயும் எவ்வளவுதான் ஸ்கிப் ஆகுது? 1. அப்ப அடுத்தது கியூக்கும் எஸ்க்கும் அப்படின்னு நடுவுலன்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு லெட்டர் ஸ்கிப். சோ அப்ப செகண்ட் லெட்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லெட்டர் ஸ்கிப் ஆகி வருது அப்படின்னு அர்த்தம். அப்போ எஸ்ல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி போனோம்னா எங்க போவோம்? யூக்கு போவோம். அப்ப செகண்ட் லெட்டர் வந்து யூ அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாமே அப்படியே முன்னாடி ஒவ்வொரு ஸ்டெப்பா நகர்ந்து போகுது. அதுவே செகண்ட் லெட்டரா இருக்கக்கூடிய ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு லெட்டரை விட்டுட்டு அதுக்கடுத்த லெட்டரா மாறி போகுது. சோ அடுத்து தேர்ட் பாத்தீங்க அப்படின்னா டி எஸ் ஆர் கியூன்னு இருக்கா? டி இங்க இருக்கு, டிக்கு முன்னாடி என்ன இருக்கு? எஸ், எஸ்க்கு முன்னாடி ஆர், ஆருக்கு முன்னாடி கியூ. அப்ப கியூக்கு முன்னாடி என்ன வரணும்? பி தான் வரணும். அப்ப எல்யூபி அப்படிங்கறதா இதற்கான ஆன்சர். புரியுதுங்களா? சோ அப்போ ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும், செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும், தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும். Next two questions, fifth and sixth question. First SCD TEF UGH dash. இங்க லாஸ்ட்ல கேட்கல, சென்டர்ல ஒரு செட் வந்து மிஸ் ஆகுது, அதை கேக்குறாங்க. அப்போ இதுக்கும் அதே ரூல் தான். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் செக் பண்ணும் பொழுது இப்போ எஸ்ல இருந்து டிக்கு போகுது. அப்ப எஸ்ங்கிறது இங்க இருக்கு, எஸ்க்கு அடுத்த லெட்டர் தான் டி, அதுதான் அடுத்த செட்ல இருக்கு. அடுத்து டிக்கு அடுத்த லெட்டர் தான் என்னது? யூ. அப்ப அதுதான் அதுக்கு அடுத்த தேர்ட் செட்ல இருக்கு. அடுத்து ஃபோர்த் செட்டுக்கு போகும்போது எஸ் டி யூனா அடுத்து என்னதான் வரணும்? வி வரணும். அப்ப இங்க வி வந்துச்சுன்னா வில இருந்து அடுத்த செட் போகும்போது ஒரு லெட்டர் முன்னாடி போகும்போது டபிள்யூ இருக்கணும். அப்ப இருக்கு. சோ அப்ப நம்ம நினைச்ச அந்த பேட்டர்ன் கரெக்ட் தான். அப்ப வில ஸ்டார்ட் ஆகும். அப்ப வில ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரே ஆப்ஷன் எதுனா சி ஆப்ஷன். அப்ப விஐஜே அப்படிங்கறதா சரியான விடையா இருக்கும். ஓகேங்களா? பட் இன்கேஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் வில ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அப்போ நீங்க கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? சோ அதனால செகண்டா இருக்கக்கூடியதையும் நம்ம செக் பண்ணிக்குவோம். இப்போ ஒவ்வொரு செட்லயும் செகண்ட் லெட்டர்ஸ் என்னன்னு பாருங்க. சி, இ, ஜி, அப்ப அடுத்து என்ன வரும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். சில இருந்து இ போனோம் அப்படின்னா ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆகி போதா. அடுத்தது இல இருந்து ஜி போறோம். அப்ப இ டு ஜினாலும் ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆகுது. அப்ப ஜில இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணா அடுத்து என்ன வந்திருக்கணும்? ஐ தான் இங்க வந்திருக்கணும். இன்கேஸ் ஐல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணா அடுத்து போகும்பொழுது கே வந்திருக்கணும். வந்திருக்கா அப்படின்னா வந்திருக்கு, கரெக்ட். சோ அப்ப நம்ம நினைச்ச இந்த விஐஜே அப்படிங்கிற பேட்டர்ன் ஆனது சரியான பேட்டர்ன் தான். இல்ல தேர்ட் லெட்டருக்கும் நீங்க செக் பண்ணுனா பண்ணுங்க. டில இருந்து எஃப் போயிருக்கு, அப்ப டி இங்க இருக்கு. டி டு எஃப் அப்படின்னா ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்து எஃப் டு ஹெச்னு போயிருக்கு. அப்ப எஃப் டு ஹெச்னாலும் ஒரு லெட்டர் ஸ்கிப். அப்ப ஹெச்ல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி அடுத்த லெட்டர் கொண்டு போகணும். அப்ப என்ன வரும்? ஜே. அப்ப விஐஜே அப்படின்னு வரணும். அப்ப ஜேல இருந்து எகைன் ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணா எல் வருது. அப்ப எல் அடுத்த இதுல இருக்கணும், இருக்கு. சோ அப்ப பேட்டர்ன் வந்து சரியானது. புரியுதுங்களா? சோ இவ்வளவுதான், ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும் உங்களுக்கு இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பார்க்கலாமா? BCB DED FGF HI ஹெச்னு இருக்கா? சோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் இதை மட்டும், ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸை மட்டும் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டர். அப்போ பி டி எஃப் ஹெச் அப்படின்னா பில இருந்து டி ஒன் லெட்டர் ஸ்கிப், டில இருந்து எஃப் ஒன் லெட்டர் ஸ்கிப், எஃப்ல இருந்து ஹெச் ஒன் லெட்டர் ஸ்கிப். அப்ப ஹெச்ல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப்னா எதுதான் வரும்? ஜே தான் வரும். அப்ப இங்க ஜே வரணும். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் லெட்டருக்கு இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்னன்னு பார்க்கணும். செகண்ட்ல என்ன ஸ்டார்ட் ஆகுது? சி இ ஜி ஐன்னு இருக்கா? அப்ப சி எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப சில இருந்து இ போயிருக்கு அப்படின்னா ஒரு லெட்டர் விட்டுட்டு போயிருக்கு. ஓகேங்களா? அடுத்து இல இருந்து எங்க போயிருக்கு? ஜிக்கு போயிருக்கு. அப்ப ஜிங்கிறது ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி போயிருக்கு. அப்ப ஜில இருந்து அடுத்து எங்க போயிருக்கு? ஐக்கு போயிருக்கு. அப்ப அதுவும் ஒரு லெட்டர் தான். அப்ப அதுக்கடுத்து வரதும் ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆகி தான் வரணும். அப்ப ஜேக்கு அப்புறம் என்ன வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கே வரணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து தேர்ட் லெட்டர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லெட்டரே தான், அப்படியே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்ப எகைன் ஜே தான். அப்ப ஜே கே ஜே அப்படிங்கறது ஆன்சர். சோ இப்ப எது ஆன்சர்? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. இது நிறைய பேர் என்ன பண்ணிருவீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜே வந்த உடனே எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் இருக்கிறத பிக் பண்ணிடாதீங்க. ஏன்னா டி ஆப்ஷன்லயும் ஜே இருக்கு. சோ அதனால அந்த செகண்ட் லெட்டருக்கு செக் பண்ணிட்டு தான் நீங்க போடணும். ஓகேங்களா? சோ அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ். இங்க செவன்த் கொஸ்டின் BAZ DPY FCX. அப்ப அடுத்த செட் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதற்கும் அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணுங்க. பி டி எஃப், அப்ப பில இருந்து டிக்கு போயிருக்கு, டில இருந்து எஃப்க்கு போயிருக்குன்னா சேம் கான்செப்ட் தான், ஒன் லெட்டர் தான் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ எஃப்ல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணீங்கன்னா எங்க போவோம்? ஹெச்சுக்கு போவோம். அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் ஹெச்சா இருக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் ஹெச்சா இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, ஆப்ஷன் டி தான். சோ அப்ப இதுதான் சரியான விடையா இருக்கும். இருந்தாலும் நீங்க அந்த செகண்ட் இதுக்கும் செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் லெட்டரை பொறுத்த வரைக்கும் ஏ பி சின்னு இருக்கு. அப்ப அடுத்து என்ன வரணும்? டி தான் வரணும். அப்ப ஹெச் டிங்கிறது கரெக்ட். அடுத்தது தேர்டா இருக்கிறத செக் பண்ணீங்க அப்படின்னா இசட் ஒய் எக்ஸ்னு இருக்கா? அப்ப இசட் அதுக்கப்புறம் ஒய் வருது, அதுக்கப்புறம் எக்ஸ் வருது. அப்ப எக்ஸ்க்கு அப்புறம் என்ன வரணும்? டபிள்யூ வரணும். அதாவது ரிவர்ஸ்ல வருது, அவ்வளவுதான். ஒரு ஸ்டெப் ரிவர்ஸ்ல வருது. அப்ப ஹெச்டிடபிள்யூ அப்படிங்கிறது சரியான பதில் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? Eighth question, G H J L N Q S W Y D அப்படின்னு இருக்கா? சோ இப்போ இதுல எல்லாத்துலயுமே ஒவ்வொரு செட்ல இருந்துமே ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணுங்க. G J N S Y. ஓகேங்களா? சோ இப்போ ஜில இருந்து ஜேக்கு போங்க. ஜி எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஜில இருந்து ஜே அப்படின்னா எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு? 2 லெட்டர் ஸ்கிப் ஆகி போகுது. அடுத்தது ஜேல இருந்து எங்க போகணும்? என் போகணுமா? இது பாருங்க நியூவா இருக்கு. ஜே டு என் அப்படிங்கும் பொழுது ஜே இங்க இருக்கு. 1 2 3 4th letter. அப்போ 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என் இருக்கு. ஓகேங்களா? அப்ப 3 லெட்டர்ஸ் ஆனது ஸ்கிப் ஆயிருக்கு. அப்ப 2 லெட்டர் ஸ்கிப் ஆச்சு, அடுத்து 3 லெட்டர் ஸ்கிப் ஆச்சா? அடுத்து என்ல இருந்து எஸ் போகணும். என் இங்க இருக்கா? எஸ் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப நடுவுல எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்தது எஸ்ல இருந்து ஒய்க்குனா எஸ் இங்க இருக்கு. எஸ்ல இருந்து ஒய்னா எப்படி வரும்? இங்க இருந்து இங்க வருமா? சோ அப்போ 1 2 3 4 5. அப்ப 5 லெட்டர் ஸ்கிப் ஆகி அடுத்து போயிருக்கு. அப்ப ஒய்ல இருந்து இங்க 2 3 4 5 லெட்டர் ஸ்கிப் ஆச்சா? அப்ப அடுத்து எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆகணும்? 6 லெட்டர் ஸ்கிப் ஆகணும். அப்போ ஒய்ல இருந்து 6 லெட்டர்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் Z, 2 3 4 5 6. அப்போ எஃப் தான் வந்து சரியான விடையா இருக்கும். அடுத்து வந்து எஃப் வரணும். ஏன்னா 6 லெட்டர் ஸ்கிப் பண்ணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அகைன் ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஒய்ல இருந்து 6 லெட்டர்னா இசட் 1, ஏங்கிறது ரெண்டாவது லெட்டர், பிங்கிறது மூணாவது லெட்டர், சிங்கிறது நாலாவது லெட்டர், டிங்கிறது அஞ்சாவது லெட்டர், இங்கிறது ஆறாவது லெட்டர். அப்ப 6 லெட்டரை விட்டுட்டு அதுக்கு அடுத்து என்ன லெட்டர் இருக்கு? எஃப். அப்ப எஃப் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ செகண்ட் லெட்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் செக் பண்ணோம். அப்ப செகண்ட் லெட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எதுல ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு? ஹெச்ல ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஹெச்ல இருந்து எல் போயிருக்கு. அப்ப ஹெச் இங்க இருக்கு, எல் எங்க இருக்கு? இங்க இருக்கா? அப்போ இதுக்கு என்ன கேப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப ஃபர்ஸ்ட் 3 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்து ஜேல இருந்து என் பாருங்க, சாரி எல்ல இருந்து கியூ. எல் வந்து இங்க இருக்கா? அப்ப கியூ எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப இங்க செக் பண்ணும் பொழுது 1 2 3 4 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் 3 லெட்டர் ஸ்கிப் ஆச்சு, அடுத்தது 4, அடுத்தது கியூல இருந்து டபிள்யூ அப்படிங்கும் பொழுது கியூ இங்க இருக்கு, டபிள்யூ இங்க இருக்கு. அப்ப நடுவுல எத்தனை லெட்டர்? 1 2 3 4 5 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ டபிள்யூல இருந்து அடுத்து 6 லெட்டர் ஸ்கிப் பண்ணா என்ன வரணும்? எனக்கு டி வரணும். வருதான்னு பாருங்க. 1 2 3 4 5 6 லெட்டர் ஸ்கிப் பண்ணிட்டு டி வருது. எஸ். அப்போ டில இருந்து 6 லெட்டர் ஆல்ரெடி பண்ணியாச்சு. அப்ப அடுத்து எவ்வளவு பண்ணும்? 7 லெட்டரை விட்டுட்டு அதுக்கடுத்து வர லெட்டர் தான் எடுத்துக்கணும். அப்போ டில இருந்து 7 லெட்டர் விட்டீங்கன்னா 1 2 3 4 5 6 7 விட்டா அடுத்து என்ன வருது? எல். அப்ப ஆன்சர் என்னன்னா எஃப் எல் அப்படிங்கறது ஆன்சர். ஓகேங்களா? சோ இந்த மாதிரியும் பேட்டர்ன் ஃபாலோ ஆகும். ஃபர்ஸ்ட் 2 லெட்டர் ஸ்கிப், அடுத்தது 3 4 5 6, அதுக்கடுத்து 7 லெட்டர்ஸ் அப்படின்ட்டு போகும். ஓகேங்களா? பட் எப்பவுமே ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டரை பேர் பண்ணுங்க, அடுத்தது செகண்ட் லெட்டர்ஸை பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? சம்டைம்ஸ் கண்டினியூவஸா வரும் தான், பட் எப்பவுமே மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் தான் எல்லாமே ஜாயிண்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது லாஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய 2 கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9th one and 10th one. 9th one WYP XUD YQF அப்படின்னா அடுத்து என்ன பேர் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணுங்க, WXY. அப்ப W இங்க இருக்கு, Wல இருந்து ஒரு லெட்டர் முன்னாடி போனா X, அதுதான் அடுத்த செட்ல கொடுத்திருக்கான். அடுத்து Xல இருந்து ஒரு லெட்டர் முன்னாடி போனா Y, அதுதான் அதுக்கு அடுத்த செட்ல கொடுத்திருக்கான். அப்ப நீங்க அடுத்து என்ன பண்ணணும்? Z போடணும். அப்ப ஆன்சர் என்ன வரணும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் Z வரணும். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் லெட்டருக்கு செக் பண்ணுங்க. செகண்ட் லெட்டரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இருக்கு? Y U Qன்னு இருக்கா? Y எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஓகேங்களா? Yல இருந்து யூக்கு போயிருக்கு அப்படின்னா நடுவுல எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு? 1 2 3 லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்தது யூல இருந்து கியூக்கு போகுமா? யூ இங்க இருக்கு, கியூ எங்க இருக்கு? இங்க இருக்கா? சோ அப்ப யூக்கும் கியூக்கும் நடுவுல எத்தனை லெட்டர் இருக்கு? 3 லெட்டர்ஸ். அப்ப இதுவும் 3 லெட்டர்ஸ் தான் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ கியூல இருந்து அடுத்த 3 லெட்டர்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கடுத்து வரதான் எழுதணும். அப்ப 1 2 3னா அடுத்து 3 லெட்டர் ஸ்கிப் பண்ணீங்கன்னா எம் வரும். ஓகேங்களா? சோ அவ்வளவுதான். அப்ப ஜி இசட் சாரி இசட் எம்னு வரும். அடுத்து தேர்ட் லெட்டருக்கு இப்ப நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய தேர்ட் லெட்டர்ஸையும் பாருங்க. பி டி எஃப்னு இருக்கா? பி இங்க இருக்கு, டி இங்க இருக்கு, எஃப் இங்க இருக்கு அப்படின்னா நடுவுல ஒவ்வொரு லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ ஜி ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து என்ன வரணும்? ஹெச் வரணும். அப்ப ஆன்சர் என்னது? இசட் எம் ஹெச் அப்படிங்கறதுதான். ஓகேங்களா? நம்மளுடைய லாஸ்ட் கொஸ்டின். சோ இதுல 4 லெட்டர் கொடுத்திருக்காங்க. WXZD, UVEF, SDGH, QRIJ, அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இதுலயும் அதே மாதிரிதான் நீங்க ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை வச்சு உங்களால சொல்லிட முடியும். மோஸ்ட் ஆஃப் the time நீங்க ஃபர்ஸ்ட் ஒன் கண்டுபிடிக்கும் பொழுதே, ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷனை கண்டுபிடிக்கும் பொழுதே ஆன்சர் சொல்லிடலாம். ஓகேங்களா? சோ இங்கேயும் ஒவ்வொரு செட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் பாருங்க. டபிள்யூ, அதுக்கு அடுத்தது யூ. அப்ப டபிள்யூல இருந்து யூ போகணும்னா எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு? Only 1 letter. அடுத்தது you to S, you இங்க இருக்கா? யூல இருந்து எஸ்னா இங்க நடுவுல ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்போ எகெயின் யூல எஸ் போயிடுச்சா? அடுத்தது எஸ் டு கியூ பாருங்க, எஸ் இங்க இருக்கு, கியூ இங்க இருக்கு. அப்ப நடுவுல எத்தனை லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு? ஒரு லெட்டர். அப்ப கியூல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி தான் அடுத்த லெட்டர் வரணும். அப்ப கியூ இங்க இருக்கு, ஒரு லெட்டரை ஸ்கிப் பண்ணீங்கன்னா அடுத்து என்ன வரணும்? ஓ வரணும். அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் கண்டிப்பா என்னவா தான் இருக்கணும்? ஓ தான் வரணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு பேர்ல இருக்கக்கூடிய செகண்ட் லெட்டரையும் நம்ம செக் பண்ண போறோம். செகண்ட் லெட்டர் என்ன இருக்கு? X, V, T and R. ஓகேங்களா? சோ இப்ப எக்ஸ்ல இருந்து விக்கு வரணும் அப்படின்னா எக்ஸ்ல இருந்து வி ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்றீங்க. ஓகேங்களா? அடுத்தது we to D அப்படின்னா இங்கேயும் ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அடுத்தது டி டு ஆர்னா ஒரு லெட்டர் ஸ்கிப் ஆயிருக்கு. அப்ப ஆர்ல இருந்து ஒரு லெட்டர் விட்டுட்டீங்கன்னா பி வரும். சோ அதுதான் அடுத்த லெட்டரா வரணும். ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி தான் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தேர்ட் லெட்டருக்கும் செக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே தனியா செக் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் லெட்டருக்கும் ஒன் லெட்டர் ஸ்கிப் பேட்டர்ன் தான் வந்துச்சு, செகண்ட் லெட்டருக்கும் ஒன் லெட்டர் ஸ்கிப் பேட்டர்ன் தான் வந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு போட்டுறாதீங்க. சம்டைம்ஸ் ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் காமனா இருக்க மாதிரி, இப்போ உங்களுக்கு இதே ஆப்ஷன்ல கூட ஆப்ஷன் இ ஓபின்னு ஸ்டார்ட் ஆகும், பட் அடுத்த ரெண்டு லெட்டர் வேற மாதிரி கூட இருக்கலாம். சோ அந்த கேஸ்ல உங்களுக்கு தப்பாயிடும். ஓகேங்களா? அதனால எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஓ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு ரெண்டு ஆப்ஷன்ல வந்து ஓ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா you have to be very careful. Okay, so next C E G ஐன்னு இருக்கா? அப்ப சி இ ஜி ஐ அப்படின்னா இங்க என்னதான் ஒவ்வொரு லெட்டர் தான் நடுவுல ஸ்கிப் ஆகுது. அப்ப ஐல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கே வரணும். ஓகேங்களா? அப்ப ஓ பி கே. அடுத்தது D F H J, D F H J. அப்ப ஜேல இருந்து ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணா என்ன வரணும்? எல். அவ்வளவுதான். சோ ஆன்சர் என்ன? OPKL. ஓகேங்களா? சோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் லெட்டர் சீரியஸை பொறுத்த வரைக்கும் எளிமையான ஒன்றா தான் இருக்கும். ஆனா இதுவே இப்போ முன்னாடி நம்பர் சீரியஸ் பார்த்தோமா, இன்றைய வகுப்புல லெட்டர் சீரியஸ் பார்த்தோமா, இப்போ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொடுப்பாங்க. நம்பர் சீரியஸும் இருக்கும், லெட்டர் சீரியஸும் இருக்கும் ஒரே கொஸ்டின்ல. சோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வரும்பொழுதுதான் உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அதுக்கு வந்து ஆல்பா நியூமரிக் சீரியஸ்னு சொல்லுவாங்க. ஆல்பா சீரியஸ்னா வெறும் ஆல்பபெட்ஸ் இருக்கிறது, நியூமரிக் அப்படின்னா நம்பர் சீரியஸ், நம்பர் மட்டும் இருக்கிறது. இதுவே ஆல்பா நியூமரிக் சீரியஸ் அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதா வந்து ஆல்பா நியூமரிக் சீரியஸ்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லயே அந்த மாதிரிதான் இருக்கும். ஏன்னா அதுதான் இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி வரக்கூடிய ஒரு போர்ஷன். ஓகேங்களா? அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ல அந்த டைப்ல தான் அதிகமா கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த வெறும் லெட்டர் சீரியஸ் அப்படிங்கிறது ரேர் கேஸ்ல தான் கொடுப்பாங்க. பட் நம்பர் சீரியஸும் ஆல்பா நம்பர் நியூமரிக் சீரியஸ் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால அதுல ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்த வகுப்புல ஆல்பா நியூமரிக் சீரியஸ் பார்க்கலாம். இன்றைய வகுப்புல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அடுத்த வீடியோல கொடுக்குறேன். For more videos, stay tuned with us. Thank you.